நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
Ranipet மாவட்டம் ஆற்காடு அடுத்த வேப்பூர் பகுதியில் தனியார் திருமண மண்டபத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட தொடக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி பங்கேற்று நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். பின்பு நடைபெற்ற முகாம் நிகழ்ச்சியை ஆய்வு செய்த அமைச்சர் ஆர். காந்தி இறுதியாக செய்தியாளர் சந்திப்பில் ஈடுபட்டார். அப்போது அமைச்சர் காந்தியிடம் செய்தியாளர்கள் சேலம் பகுதியில் கலைஞர் சிலை மீது கருப்பு மை வீசப்பட்டு இருக்கும் சம்பவம் குறித்து கேட்ட கேள்விக்கு ஏதாவது நல்லதை கேளுங்கள், கலைஞர் சிலை மீது கருப்பு மை வீசியது ஒரு கேள்வியா? ஊரில் இல்லாதவை குறித்து கேளுங்கள், அவன் இதை செய்தான் அதை செய்தான் என கேட்க வேண்டாம் என மறைந்த முதல்வர் கலைஞரை அவமதிக்கும் வகையில் அமைச்சர் ஆர். காந்தி அலட்சியமாக பதில் அளித்தார். மக்கள் சார்ந்த குறைகள் மற்றும் தேவைகளை குறித்து மட்டும் கேளுங்கள், அரசு அதிகாரியிடம் சொல்லி செய்கிறேன் என பேசி நழுவினர். மறைந்த முதல்வர் கலைஞரை அவமதிக்கும் வகையில் அலட்சியமாக பதில் அளித்த அமைச்சர் ஆர். காந்தி. திமுகவினர் அதிருப்தி, மாவட்ட நிர்வாகிகள் முகம் சுளிப்பு.
அட ஒட்டு இல்ல இல்ல, இப்போ 4 வருஷம் எலெக்ஷன் நடத்துறாங்களா? அவர் என்னென்ன சொன்னாரு? இல்ல ஆட்சி பொறுப்பேற்ற உடனே அவர் ஆட்சி பொறுப்பேற்ற போது என்ன சொன்னார்? வாக்குறுதிகள் என்ன சொன்னாரு? இலவச பஸ் பேர், உரிமை தொகை இதெல்லாம் சொன்னாரு. அது இல்லாத ஆட்சிக்கு வந்தோன்னு அதை மட்டும் செஞ்சாரா? அது மட்டும் செஞ்சாரு. இப்ப இல்லம் தேடி கல்வி, இல்லம் மக்கள் தேடி மருத்துவம் அவர் சொன்னார். அதுக்கு முன்னால காலையில உணவு திட்டம் சொன்னாரா? அதே மாதிரி உரிமை தொகை இப்ப இதுவும் இதுக்கு கொடுக்குறாங்கல்ல, நம்ம புதுமை பெண் திட்டம், அது சொன்னாரா? சொல்லியா? அல்ல, மக்களுக்கு என்ன தேவையோ அதுதான் சார். அதுக்காக இல்ல, இது கம்ப்ளீட்டா கண்டினியூவா நடந்துருக்குது. இன்னைக்கு நடக்கல இது முகாம், இதுக்கு முன்ன நடந்தாச்சு. மக்களோட முதல்வர் எல்லா இடத்துலயும் முகாம் போட்டுட்டோம். விட்டு போனதுக்கு சிலருக்கு தெரியாது. இப்ப பாருங்க, 3 வார்டுக்கு ஒரு முகாம் போடுறாங்கன்னா தெரிஞ்சுக்கோ. அதே மாதிரி 10,000 ஓட்டுக்கு ஒரு முகாம் போடுறாங்க, அது எல்லாம் எவ்வளவு தெரிஞ்சுக்கோ. அது மாதிரி வந்து எலெக்ஷனுக்காக இப்போ மேல் வர்றாங்க பாரு, அவங்க தான் எலெக்ஷனுக்காக ஒன்னோட உதவாது. நீங்க 4 வருஷத்துல என்னென்ன நடந்துக்குது சொல்லு, அதுக்கு முன்ன என்ன நடந்துக்குதுன்னு சொல்லுங்க, என்ன குறைகள் சொல்லுங்க. விவசாயிக்கு எத்தனை பண்ணாங்க? இல்ல இல்ல, விவசாயிக்கு 89ல கலைஞர் காலத்துல தர்மபுரில முதல்ல முதல்ல இது இலவச மின்சாரம் கொடுத்தது. அப்போ இது பிறகு வந்து நிறைய பெண்டிங் இருந்தது. இது வந்து நான் வருஷத்துல 50,000 விவசாயி கொடுக்குறேன்னு சொல்லி இப்போ 4 வருஷத்துல 2 லட்சத்தி பேர் கொடுத்தாச்சு. ஒன்னொன்னு சிந்திச்சு செஞ்சுட்டு பாக்குறாங்க. ஒரு இந்த திட்டம் சாதாரண திட்டமா? நான் சொன்ன மாதிரி அதிகாரிகளால் தூங்க முடியுதா, போக முடியுதா? எங்க வீட்டுல எவ்வளவு ஒர்க்கு இன்னைக்கு செய்யறாங்க.
நீங்க சிந்திங்க பிரஸ்காரு, நீங்க நாட்டுக்கு நல்லது பண்ணுங்க. நீங்க உள்ள சிந்திச்சு யார் நல்லது செய்யறாங்களோ பண்ணீங்களா யாரும் அடிக்க முடியாது. மக்களுக்கு அதுக்கு தான் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாரு. கலைஞர் வந்தாலும் இவரோட கல்விக்கு எதுக்கு கல்வி இப்ப என்ன நிலைமையில இருக்குது தமிழ்நாட்டுல? முக்கியத்துவம் என்னத்துக்கான ஓரளவுக்கு ஒரு மனிதனுக்கு சிந்திக்கிற சக்தி வேணும். நல்லது கெட்டது அவனுக்கு தெரியணும். அவன் தெரிஞ்சு வாக்களிக்கிறது எதுக்கு? ஒரு நல்ல தலைவனை தேர்ந்தெடுத்து அந்த தலைவன், எந்த தலைவனை நான் எனக்கு என்னோட சொல்ல, எந்த தலைவன் மக்கள் வரி பணத்தை வீணாக்காமல் மக்களுக்கு இந்த மாதிரி திட்டங்கள் மூலமா சேர்த்து அந்த தலைவன் ஓட்டு அளிச்சா மக்கள் வரி பணம் வீணாவாது.
சேலத்துல கலைஞர் சிலை மேல கருப்பு பெயிண்ட் வீசிருக்காங்களே சார். சேலத்துல மறைந்த முதல்வர்
கோவையில கலைஞர் சிலை மேல கருப்பு பெயிண்ட் போட்டு
கலைஞர் சிலை மேல கருப்பு பெயிண்ட் வீசப்பட்ட சம்பவம் நடைபெற்று இருக்கே சார்.
கருப்பு
கலைஞர் சிலை சேலத்துல ஒரு கருப்பு மை போட்டிருக்காங்க. அதை பத்தி அப்புறம் அதை முடிச்சுக்கலாம்.
கருப்பு அது எதுனா நல்லது கேளுங்க. இந்த ஊர்ல இது இல்லை அது இல்லைன்னு கேளுங்க. அவன் இது பண்ணா அது பண்ணான்னு நாட்டுக்கு நான் வந்தேன் வேப்பூர்ல இது இல்லை, உனக்கு தெரிஞ்சதுல ஊர்ல இது நடக்கல, அந்த ஊர்ல ரோடு போடல, அந்த ஊர்ல மக்கள் கஷ்டப்படுறாங்க, அந்த மாதிரி கேள்வி கேட்டா நான் உடனே கலெக்டருக்கு சொல்லி உடனே செய்ய சொல்லுவேன்.
கட்சி முன்னாளோட முதலமைச்சர் சார்.
அந்த மாதிரி நல்ல கேள்வி கேளுங்க.